சீரியல்களை கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டா ஒவ்வொரு நடிகருக்கும் அடுத்தடுத்து வாய்ப்பு வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைதான். அந்த வகையில் எத்தனையோ கலைஞர்கள் சின்னத்திரை மூலமாக கலக்கிட்டு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் தான் சீரியல். அதனால் இந்த சீரியலை நம்பி எத்தனையோ புது நடிகர்கள் புதுசாக வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி வந்தவர்களில் ஒருத்தவங்க தான் மக்களிடையே நல்லா பிரபலமாகிட்டாங்க. அதனால் அடுத்தடுத்து ரெண்டு சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் அந்த ரெண்டு சீரியல்கள்லையுமே இப்போ நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அதாவது அந்த ஹீரோ யாருன்னா சங்கரேஷ்குமார் தான். இவர் ஜீ தமிழ் சேனலில் ஒளிபரப்பாயிட்டு வந்த கோகுலத்தில் சீதை சீரியல் மூலமாக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர நீதான் காதல் சீரியலில் ரெண்டாவது ஹீரோவாக ஆகாஷ் என்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராரு. அந்த வகையில் இவருக்கு ஜோடியை நடிச்சிட்டு வர அனு மற்றும் ஆகாஷோட ஜோடி மக்களை அதிக அளவில் கவர்ந்துச்சு. இதன் மூலமாக பிரபலமான சங்கரேஷ்குமார் ஜீ தமிழில் மறுபடியும் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அந்த வகையில் புதிதாக தொடங்கப்பட்ட gettimelam என்ற சீரியலில் அஞ்சலியை ஒருதலைபட்சமாக காதலிக்கிற கவின் கேரக்டரில் நடிச்சு வந்தாங்க. இதுலேயும் இவரோட கேரக்டர் மக்களை கவர்ந்த நிலையில திடீர்னு வந்த ப்ரோமோவில் இவருக்கு பதிலாக வேறு ஒருவர் வந்துடுறாரு. அதன் மூலமாக இவர் gettimelam சீரியலில் தொடர்ந்து நடிக்கலை அப்படின்றது உறுதியாகிடுச்சு. அதோட விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர ஃபேவரட் சீரியல்களில் ஒன்று தான் நீ நான் காதல். இந்த சீரியல் இன்னும் ஒரு சில நாட்களில் முடிவுக்கு வர்றதால இதிலும் இவரோட கதாபாத்திரத்தை அடுத்து பார்க்க முடியாது. இப்படி ஒரே நேரத்தில் ரெண்டு சீரியல்லையும் நடிக்க முடியாமல் போயிடுச்சு இந்த நடிகருக்கு.